பிரதானமாக இலங்கை மக்கள் ஒரு பாரிய எதிர்பார்ப்பை இந்த அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கிறார்கள் அல்லது இந்த ஆட்சியாளர்கள் மீது வைத்திருக்கிறார்கள். இந்த எதிர்பார்ப்பு ஏற்றம் பெறுமா அல்லது அவர்களுக்கு அது ஏமாற்றத்தை கொடுக்குமா என்ற பல கேள்விகள் ஒரு சிலர் மத்தியில் இருக்கின்றன. ஆனாலும் நம்பிக்கையோடு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இலங்கையினுடைய தற்போதைய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கிறது? நாட்டு மக்கள் ஏன் இவ்வாறதொரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அதற்கு காரணம், நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு போக வேண்டும். பிரித்தானியிடமிருந்து நாங்கள் சுதந்திரம் பெற்ற போது ஒரு செழிப்பான பொருளாதாரத்தை கொண்ட நாடாக இது இருந்தது. அந்த காலத்தில் இன ரீதியான, மத ரீதியான, மொழி ரீதியான பிளவுகள் காணப்படவில்லை. ஆனால் அதற்கு பின்வந்த காலங்களில் சட்டங்கள், திட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்களை இன ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக பிரித்தன. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நாட்டைத்தான் ஜனாதிபதி தன் கையில் இப்பொழுது எடுத்திருக்கின்றார். இது அரசியல் ரீதியான விடயம். பொருளாதார ரீதியாக நான் சொன்னது போல ஒரு செழிப்பான பொருளாதாரத்தை பிரித்தானியாவுக்கு கடன் கொடுத்த ஒரு நாடு அந்த காலத்தில். ஜப்பான், மலேசியாவுக்கு அடுத்தபடியாக உயர்ந்த தலா வருமானத்தை கொண்டிருந்த நாடு இன்று மிக மோசமான பொருளாதார பேரழிவினை சந்தித்து நிற்கின்றது. ஆகவே பொருளாதார ரீதியாகவும் பாரிய சிக்கல்களை கொண்ட நாட்டைத்தான் ஜனாதிபதி பெற்றிருக்கின்றார். ஆகவே மிகப்பெரிய சவால் காத்திருக்கின்றது. இந்த அவருக்கான ஆணை என்பது உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட எழுபத்தாறு வருடங்கள் கடந்து விட்டன சுதந்திரத்தில் இருந்து. ஆனால் அந்த ஆட்சி அமைத்த அரசாங்கங்கள் எல்லாம் பொருளாதாரத்தை மட்டும் மையப்படுத்தாமல் பொருளாதாரம் அல்லா காரணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மிக பெரும் பிரச்சனைகள் உருவாகின. ஊழல், வீண் விரயம், அதிகார துஷ்பிரயோகம், மிகப்பெரிய முஜு யுத்தத்துக்கு நாடு முடு முகம் கொடுத்தது. அப்ப அந்த வகையில ஜனாதிபதியிடம் இருந்து அவர்கள் பலத்தை எதிர்பார்க்கிறார்கள். இந்த ஊழலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், வீண் விரயத்தை முடிவுக்கு கொண்டு வரணும், அதிகார துஷ்பிரயோகத்தை கொண்டு வர வேண்டும், நாட்டை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று. நீங்கள் அந்த இப்பொழுது வந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பது வருடம் என்று நான் சொல்லுவேன். என்றால் யாழ்ப்பாணத்து மக்கள் முதலாவது தேர்தல் சுதந்திரத்துக்கு முன்னர் இடம்பெற்றது, அந்த தேர்தலை புறக்கணித்திருந்தார்கள். அதையும் சேர்த்து பார்த்தீர்களா இருந்தால் வடகிழக்கில tamil முஸ்லீம் மக்கள் வாழுகிற பிரதேசங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் நுவரெலியா உட்பட வேறு கலரில் இருக்கும், வேறு நிறத்தில் இருக்கும் ஒவ்வொரு தேர்தலிலும். ஆனால் sinhala மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற பிரதேசங்கள் வேறு கலரில் இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் மட்டும் மட்டக்களப்பு மட்டும் நீங்க தவிர்த்து பார்த்தால் ஒரே க நிறத்தில் வந்திருக்கின்றது. இது இலங்கை வரலாற்றில் இடம்பெறவில்லை. ஆகவே ஜனாதிபதி மீது இந்த மக்கள் இன மத மொழி கடந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னது போல ஒரு இன மத ரீதியான மொழி ரீதியான பிளவுபட்ட நாடு தான் இப்போ இருக்கின்றது. ஆகவே sinhala மக்கள் அவரிடம் எதிர்பார்க்கிறார்கள், tamil மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், முஸ்லிம் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அனைத்தையும் இணைத்துத்தான் ஜனாதிபதி தீர்வை கொடுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றார். மிக முக்கியமாக ஒரு பொருளாதார எழுச்சியை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், சிறந்த அமைச்சரவை எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே இந்த வகையில ஜனாதிபதியின் மீது மிகப்பெரிய சுமை சுமத்தப்பட்டுள்ளது. ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஜனாதிபதி தேர்தலில் அவருக்குரிய ஆணை சற்று குறைந்தாக காணப்பட்டாலும், ஆனால் அவருடைய மூன்று வீத வாக்கு வங்கியிலிருந்து நாற்பத்தி நாலு வீதத்துக்கு நாற்பத்தி ரெண்டு வீதத்துக்கு போனது, பதினாலு வீத அது அது அந்த அந்த அதிகரிப்பு. ஆனால் அதுக்கு பிறகு வந்த தேர்தலில் அவர் மீது மீண்டும் மிக அபரிமிதமான ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு வாக்களித்தது ஒரு விடயம். ஆனால் பொது தேர்தலிலும் மக்கள் என்னிடம் பல நண்பர்கள் கூறியது அவருக்குத்தான் வாக்களிக்கிறோம். பொது தேர்தலிலும் போட்டியிட்டது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் இருந்தது. அவர்கள் சின்னத்தை மட்டும் பார்த்தார்கள், வேட்பாளர் பட்டியலை கூட பார்க்கவில்லை. ஆகவே இந்த எதிர்பார்ப்பை ஜனாதிபதி எவ்வாறு நிறைவேற்றப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு, அங்கலாய்ப்பு மக்களிடம் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. வரும் காலங்கள், அது ஆண்டுகள் அல்ல, வரும் கிழமைகள், மாதங்கள் அதற்கு விடையளிக்கப் போகின்றன.